ஹாய் மக்களே வணக்கம். பிக் பாஸ் சீசன் நைன் எல்லோரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஆதரவு தெரிவிச்சுக்கோங்க. நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா அரோரா ஒரு கேவலமான காரியத்தை செஞ்சுருக்காங்க. இன்னும் அரோரா வந்து திருந்தவே இல்லைங்க. யார் திருந்தாலும் திருந்துறாங்க, இன்னும் அரோரா மட்டும் திருந்தவே மாட்டாங்க கடைசி வரைக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நேற்று வந்து அஹ், துஷார் கூட உட்காந்து நைட்டு பேசிகிட்டு இருப்பா. அப்போ விக்ரம் வந்து கிச்சனில் கொஞ்சம் வேலை இருக்குது வரையான்னு கேட்குறாரு. உடனே அரோரா இதோ போ வரேன் அப்படின்றாரு. கொஞ்ச நேரம் கழி இல்லை இப்போயே வான்னு கேட்டது, கொஞ்ச நேரம் கழிச்சு பண்ணுறேன் போன்னு சொல்லிடுறாரு. உடனே வந்து நம்ம விக்ரம் என்ன சொல்லியிருப்பாரு, என்ன பார்வதி மாதிரியே சொல்கிற, அவள் தான் இப்படி சொல்லுவா அப்படின்னு சொல்லும்போது என்னை யார் கூட வேணால் Compare பண்ணு, பார்வதி கூட மட்டும் Compare பண்ணாதன்ற மாதிரி ஒரு மாதிரி சொல்லிடுறாங்க. ஏம்மா அரோரா, உன்னை உன்னை விட பார்வதி வந்து ஒஸ்ட்டா? ஆ? பார்வதி எத்தனோ மடங்கு உன்னோட நல்லவங்க, ஓகேவா? நீ வந்து நீ எல்லாம் பார்வதி பற்றி பேசி அதுவும் Compare பண்ணாத. ஆமாம், Compare பண்ணக்கூடாது, அது வேணால் கரெக்டு தான். ஏன்னா வந்து அவங்க எங்கே இருக்காங்க, நீ எங்கே இருக்க? ஆ? உண்மையாகவே இந்த பலூன் அக்கா அரோரா இருக்காங்க பாரு, ரொம்ப ஒஸ்ட் இந்த இந்த விஷயத்தில். எப்போல்லாம் சான்ஸ் கிடைக்குது, டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் வந்து பார்வதியும் கமருதீனும் அசிங்கப்படுத்தின்னு தான் இருக்காங்க. ஸோ அசிங்கப்படுத்தாமலாம் இல்லை. முந்த நாள் நைட்டு பேசும்போது கூட பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விஷயத்தை சொல்லும்போது அஹ், பார்வதி யார் மன்னிச்சாலும் மன்னிக்கலாம், பார்வதிக்கா நான் மன்னிக்க மாட்டேன், அவங்க ரெண்டு பேரும் ஒஸ்ட்டுன்ற மாதிரி அப்படி இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கா. உண்மையாக ஹவுஸ் மேட் யாருமே வந்து இந்த அளவுக்கு பேசுறது இல்லைங்க. எல்லாருமே ஓரளவுக்கு ஓகே ஓகே. ஏன் சாண்ட்ராவே வந்து அஹ், முந்த நாள் நேற்று முந்த நாள் நேற்று தான் நினைக்கிறேன், பார்வதி ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு, அந்த ஒரு இன்சிடென்ட் தவிர எல்லாத்துலேயும் எனக்கு பார்வதி ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு தான் சொல்லியிருப்பாங்க. ஏன்னா நடந்தவங்களே மற்ற எல்லாருமே ஓரளவுக்கு மறந்துட்டாங்க, ஓரளவுக்கு ஆக்டிங் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சிச்சு. ஆனால் இந்த அரோரா மட்டும் இன்னும் வன்மத்தை காக்கிட்டு தாங்க இருக்காங்கன்னு சொல்லணும். இவெல்லாம் எப்போ திருந்த போகிறானே தெரில மக்களே. உங்களுக்கு என்ன தோணுன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.